Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். புகழ் புகழ் ஒரு கொடிய விஷம். அதை ரசிக்கலாம், ஆனால் ருசிக்க கூடாது. இனிய வணக்கம். இது தினேஷ் லண்டன்ல அமைச்சாரு. Thank you Dinesh. ஒரு முப்பது வருஷம் கழிச்சு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பாக்குறாங்க. ஒரு பெரிய ஹோட்டல், அந்த லாபியில ஒரு ஃப்ரெண்டு உட்காந்துருந்தாரு. அவரை பார்த்துட்டு அடையாளம் பார்த்துட்டு இன்னொரு ஃப்ரெண்டு, ஓ இந்த ஃப்ரெண்டே அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் பார்க்க போறாரு. பார்க்க போனோன்னு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறாங்க. அதுக்கப்புறமே ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல மிடுக்கா, நல்ல பணக்காரரா, நல்ல விஷயங்கள், நல்ல ட்ரெஸ் போட்டிருக்காரு, ரொம்ப ஒரு தோரணையே நல்லா தெரியுது, அவர் ரொம்ப நல்ல செழிப்பா இருக்காருன்னு தெரியுது. இன்னொருத்தர் ரொம்ப எளிமையா ரொம்ப சாதாரணமா தெரியுறாரு. அப்புறம் ரெண்டு பேரும் பேசும்போதே இவருக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து தோணுது, நல்லா பொழைக்கலையாட்டிருக்கு, சரி பரவாயில்ல. ஆனாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே சந்தோஷம் பார்த்ததுல. அப்புறம் ரெண்டு பேரும் சரி, நீ அவரு இந்த பணக்காரர் வந்து அவர் கூப்பிடுறாரு அந்த இன்னொருத்தரை, நீங்க எங்க வீட்டுக்கு சாப்பிட வரீங்களா அப்படின்னு கூப்பிடுறாரு. சரி வரேன், நீங்க வந்து நான் ஒரு டேட் சொல்றேன், அந்த டேட்டுக்கு தயவு செய்து வாங்க, உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்க எங்க வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன்னு. இவர் வந்து ஓகேன்னு சொல்றாரு. அப்புறம் ரெண்டு பேருமே லாபில இருந்து வெளியில போய் காருக்கு அவங்க வெயிட் பண்றாங்க. காருக்கு வந்தோடனே இவர் இந்த பணக்காரருக்கு வந்து நல்ல சொகுசான கார், ரொம்ப காஸ்ட்லியான கார் வந்து நிக்குது. இந்த இன்னொருத்தருக்கு வந்து ரொம்ப சாதாரண கார், ஒரு ஹோண்டா, ஹோண்டால ஒரு நார்மல் மாடல் வந்து நிக்குது. நின்னோடனே இவங்க அவங்கவுங்க பாட்டு கார்ல ஏறிட்டு போறாங்க. இந்த பணக்காரர் கார்ல போகும்போது அவருக்கு வந்து தோணுது, சரியா செய்யல போல, வாழ்க்கையில அவன் நல்லா வரலையாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு என்ன இருந்தாலும் தம் மேல ஒரே சந்தோஷம், நாம் நல்லா வந்திருக்கோம், நம்ம நல்லா பணக்காரர் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே சந்தோஷம். அப்புறம் வந்து இவர் வீட்டுக்கு போயிட்டு அவர் மனைவிட்ட கலந்துட்டு ஒரு மெசேஜ் போடுறாரு, இந்த அன்னைக்கு நீங்க லஞ்சுக்கு வரீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அவர் ஓகே நான் வரேன்னு சொல்லிட்டு வராரு. வரும்போது ரொம்ப எளிமையா வர்றாரு. அவர் வரும்போதே பா இவர் வீட்டு முன்னாடி ரெண்டு மூணு கார் நிக்குது. வீட்டுக்குள்ள போகும்போதே வீடு ரொம்ப பாஷா ரொம்ப அழகா இருக்கு. இவர் உள்ள போகும்போதே ஒவ்வொரு விஷயத்தையா ரசிச்சு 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 போறாரு. அப்ப இவருக்கு ஒரே சந்தோஷம், அப்பா நம்ம வந்து சம்பாரிச்சு நல்லா வந்திருக்கோம், அவரும் ரசிக்கிறாரு, என்ன இருந்தாலும் அவர் பாவம், நான் அவர் நான் என்னோட அளவுக்கு லெவலுக்கு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ரொம்ப சந்தோஷமா ஒவ்வொரு விஷயமா போய் கா காமிக்கிறார். நான் இந்த ஆர்ட் வாங்கினேன், இந்த பீஸ் வாங்கினேன், இது வாங்கினேன், அது வாங்கினேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே காமிச்சிட்டு, நான் வீடு வந்து இப்படி ரசிச்சு கட்டினேன், இந்த விஷயம் வெளிநாட்டுல இருந்து வாங்கினேன், இது உள்நாட்டுல வாங்கினேன் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா காமிக்கிறாரு. இவர் வந்து ரொம்ப ரசிச்சு ரசிச்சு பாக்குறாரு. ரசிச்சு ரசிச்சு பார்க்கும்போது இவர் நினைக்கிறாரு, ரொம்ப ரசிக்கிறாரு, தனக்கு அது இல்லைன்னு கூட நினைக்கிறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு பேரும் ச பார்த்து முடிச்சுட்டு வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது இவர் சொல்றாரு, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணா நான் செய்யட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் இல்லை அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. இல்லை உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணா கூட நான் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணி தரேன்னு. இல்லப்பா எனக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படிங்கிறாரு. எவ்வளவோ என்னென்னமோ என்னென்ன ரூபத்திலயோ அவர் கேட்கிறாரு, உங்களுக்கு எப்படி நான் உதவி பண்ணட்டும்னு சொல்லுங்க, ஆஹ் உங்க பிஸ்னஸ்ல கொஞ்சம் நான் இன்வெஸ்ட் பண்றேன், நீங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எனக்கு பெருசா திருப்பி கூட கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இல்ல உங்களுக்கு ஏதாவது கடன் இருந்தா சொல்லுங்க, நான் கடன் கட்டித்தரேன், எந்த ரூபத்துலயும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். இல்ல எனக்கு கண்டிப்பா வேண்டாம், நான் வந்து எனக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நான் திருப்தியா இருக்கேன், நீங்க வந்து காமிச்சிங்க, நான் ரொம்ப ரசிச்சேன், நீங்க ரொம்ப அழகா டேஸ்ட்ஃபுல்லா பண்ணியிருக்கீங்க, உங்க வீடு ரசிச்சு கட்டியிருக்கீங்க, ஒவ்வொரு விஷயம் நல்லா பார்த்து வாங்கியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது, எனக்கு வந்து இதை ரசிக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சது, ஆனா எனக்கே இது வேணும்னு தோணலப்பா அப்படின்னு சொல்றாரு. ஒரு இவருக்கு வந்து கொஞ்சம் சேடா போச்சு. இவர் என்ன இருந்தோ அவருக்கு வந்து ஒரு தலையில வந்து ஒரு கன தலை கனம் இருந்தாலும் ஆனா ஃப்ரெண்டுக்கு வந்து உதவி செய்யணுங்கிறது சின்சியரானது. அந்த உதவி செய்யணுங்கிறதும் போதே தான் உயர்ந்தவன் அவருக்கு உதவி செய்யணும், த அவர்னால முடியாதுன்னு ஒரு முடிவு பண்ணி சொல்றாரு. இவர் வந்து கண்டிப்பா எனக்கு வேண்டாம் அப்படின்னு மறுத்துட்டு போறாரு. போகும்போது அவர் சொல்றாரு, நீங்க எங்க வீட்டுக்கும் சாப்பிட வரீங்களா, நான் வந்து மனைவி கிட்ட கலந்துட்டு சொல்றேன், எங்க வீட்டுக்கும் சாப்பிடுவாங்கன்னா கண்டிப்பா கண்டிப்பா வரோம் அப்படின்னு சொல்றோம். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அவர் மெசேஜ் போடுறாரு, நீங்க நாங்க மனை மனைவி நானும் பேசிட்டோம், நீங்க வாங்க, இந்த வாரம் இந்த அன்னைக்கு வாங்க, லஞ்சுக்கு வாங்க அப்படின்னோடனே ஓகே அவங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் லஞ்சுக்கு போகும்போது அவரும் அவரோட மனைவியும் சேர்ந்து தான் போறாங்க. ஆனா மனைவிக்கு வர்றதுக்கு பெரிய இஷ்டமே இல்லை, என்னமோ அவர் அவரே கஷ்டத்துல இருக்காரு, அங்க போகணுமா அப்படின்னு. அப்புறம் ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்றாரு, இல்லம்மா அவர் நம்ம வீட்டுக்கு வந்தாருல்ல, எங்க நாங்க என்ன இருந்தாலும் முப்பது வருஷம் ஃப்ரெண்ட்ஸு, நாங்க ஸ்கூல்ல படிக்கும்போது ரெண்டு பேரும் ரொம்ப பிரியமா இருப்போம், ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம், இப்ப நம்ம போகணும்ல, நீ வா வான்னு சொல்லிட்டு ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு போறாரு. போகும்போது அந்த வழியெல்லாம் வந்து அவங்க வழி கேட்டுட்டு போறாங்க. எல்லாருமே அவர் வந்து ஒரு மதிப்பா பேசுறாங்க, அந்த ஃப்ரெண்டை வந்து மதிச்சு அங்க இருக்கு வீடு அங்க போனா ஒரு நல்ல ஒரு கொஞ்சம் பெரிய வீடு, அந்த வீட்டுல வந்து ஒரு நாலு பெட்ரூம் உள்ள ஒரு சாதாரண ஒரு பங்களோ அவ்வளவுதான். வெளியில வந்து ஒரு ரெண்டு மூணு கார் நின்றுட்டு இருந்துச்சு. நின்றுட்டு இவர் உள்ள போறாரு. ரொம்ப வீடு எளிமையா இருக்கு, ஆனா ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப ஒரு நேர்த்தியா இருக்கு, தேவைங்கிற விஷயங்கள் இருக்கு, விஷயங்கள் இங்க இல்ல. ஆஹ் வீடு கட்டின விதம், அந்த அமைப்பு எல்லாமே ரொம்ப நேர்த்தியா ரொம்ப அழகா இருக்கு. இவர் அதையும் பார்த்து ரசிச்சுட்டு போயிட்டு இருக்காரு. அவங்க ஒய்ஃப் வந்து பெருசா எதுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணல, கூடவே போறாங்க. போகும்போது அப்புறம் சாப்பாடு பரிமாறாங்க. சாப்பாடு ரொம்ப ருசியா இருந்தது, அது எல்லாமே எளிமையா இருந்தது, தேவைங்கிற விஷயங்கள் இருந்துச்சு, தேவையில்லாத எதுவுமே இல்லை. அப்புறம் வச்சுட்டு இவர் வந்து அவங்க பேசும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் மேலே, அந்த பக்கத்துல ஒரு டேபிள் இருந்துச்சு, அந்த டேபிள் மேலே வந்து ஒரு ஷேர்ஸோட டீட்டெயில், ஒரு கம்பெனி பேர் போட்டு ஷேர் டீட்டெயில்லாம் போட்டிருந்தது. பார்த்துட்டு அவர் சொன்னாரு, இந்த ஷேரெல்லாம் என்ன அப்படின்னாரு. அவரு இல்லை அது ஒன்றும் இல்லை, சும்மா படிக்க வந்திருக்கு அப்படின்னோடனே, ஓகே நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா, அவ அந்த பணக்கார ஃப்ரெண்டு சொல்கிறப்ப நான் இந்த கம்பெனியில் இந்த பொசிஷனில் இருக்கேன், நல்லா பண்ணிட்டு இருக்கேன், நான் ரொம்ப நல்லா இதில் இருக்கேன் அப்படின்னோடனே, அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டோடனே இவர் வந்து ரொம்ப எளிமையாக ரொம்ப சிம்பிளாக சொன்னார், நான் தான் அந்த கம்பெனியை ஓன் பண்ணுறேன், அந்த கம்பெனியோட இத்தனை பர்சன்டேஜ் ஷேர் வந்து அது என்னோடது தான் அப்படின்னோடனே இவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு.
என்னது, எந்த நான் வேலை செய்யற கம்பெனியோட ஓனரா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆயிருது. இவர் வந்து நினைக்கிறாரு, ஐயோ என்னோட கம்பெனி ஓனர் ஒரு சாதாரண ஹோண்டா கார் வச்சிருக்காரு, ரொம்ப எளிமையா இருக்காரு, தேவைங்கிற விஷயம் மட்டும்தான் ஒரு வீட்டுல இருக்கு, எந்த விஷயமே ப-, பந்தாவுக்கோசரமோ ஒரு சும்மா ஒரு இது காமிக்கணும்னு இல்லாம தனக்கு தேவைங்கிற விஷயம் மட்டும்தான் அந்த வீட்டுல இருக்கு. ஆனா அந்த வீடு நேர்த்தியா நல்லா இருக்கு. நான் வந்து பகட்டா வாழ்ந்துட்டு இருக்கேன். பெரிய பெரிய காரு, பெரிய சொகுசான காரு, சொகுசான வீடு, அவ்வளோ விஷயங்கள் என்னோட வீட்டுல நான் வாங்கி வச்சிருக்கேன். ஆனா எனக்கு கடன் இருக்கு, நான் வந்து ஷோ பண்றதுக்கோசரம் இது எல்லாமே நான் வந்து கடன்ல இருக்கேன். அவர் வந்து சிம்பிளா இருக்காரு, ஆனா கம்பெனிக்கு ஓனரா இருக்காரு. நான் வந்து இந்த கம்பெனிக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஆனா நான் இவ்வளோ கடன்ல இருக்கேன். என்ன வாழ்க்கையில வித்தியாசம்னு சொல்லிட்டு ஒரு மனைவியை பாக்குறாரு. அவங்க மனைவி வந்து ஒன்னும் பேசல, அவங்க தலையை குனிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப வெளியே வரும்போது அவங்க பை ஓகேன்னு சொல்லிட்டு வெளியே வரும்போது அவங்க கார்ல ரெண்டு பேரும் ரொம்ப அமைதியா போறாங்க. அமைதியா போகும்போது அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையோட ஆஹ் எந்த லெவல்ல வாழணும், எந்த லெவல்ல வாழக்கூடாது, யாருக்கோசரம் வாழணும், யாருக்கு பகட்டா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அவங்க உணர்ந்து அமைதியா அவங்க ரெண்டு பேருமே போறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வாழ்க்கையில் நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம். நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் நமக்கு பிடிச்சிருக்கு, நமக்கு சந்தோஷம்னா நீங்க வாங்கிக்கலாம், அதுல எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஆனா எப்போ நீங்க எது வாங்கினாலும் மத்தவங்களுக்கு ஷோ ஆஃப் பண்ணணும்னு நீங்க எப்போ போய் வாங்குறீங்களோ அப்பவே அதோட காரணம் அடிபட்டு போயிடும். அப்போ அதோட வாங்கின பர்பஸ் போயிருது. அது உங்களோட உள் உள் மனத்துல இருந்து நீங்க வாங்கல, உங்களோட ஈகோக்கோசரம் வாங்குறீங்க, உங்க ஈகோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும்னு வாங்குறீங்க. எப்போ நீங்க எந்த முடிவும் உங்க ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நீங்க எடுக்கிறீங்களோ அந்த முடிவுகள் சரியா வராது. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. ஓகேயா?